Hello my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய evening routine life தான் பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டேன். அப்படியே ரெண்டு பின்னை குத்துனமா அப்படின்னு சொல்லிட்டு, இவன் ஏன்னா என்னோடய தலை பார்த்தீங்கன்னா காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண முடியாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம முடி ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும், சுருட்ட முடியா. ஸோ அதில் வேறு லென்த்தாக இருக்கா. அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாதி முடி சிக்கு விழுந்துருன்னு சொல்லிட்டு நார்மலாக அப்படியே பின்னு குத்தி காய மட்டும் விடணும். ஸோ அதுக்கப்புறம் பின்னி போட்டுருவேன். எப்போவுமே அப்படி தான். என்னோடய ஹேர் ஸ்டைல் ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சமையல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சமாக நான் வேலைக்கு போன இடத்துல கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்திங்கன்னா வீட்டில் கொட்டி வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அழுகிடுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு வந்து இந்த மாதிரி கீற்று போட்டு கட்டி வச்சுருந்தோமா. அதுக்கப்புறம் நான் வெங்காயத்தை அள்ளலான்னு உள்ளே வந்தால் கோழி ரெண்டு வலைக்குள்ளே மாட்டிக்கிச்சு. இந்த கோழிக்கு வெளியே போக தெரியல. ஒரு சில டைம்லாம் வலைக்கு மேலேருந்து ஏறி வந்துடுவாங்க, இல்லைன்னா ஓப்பன்லேருந்து வாசல் வழியாக வந்துடுவாங்க. ஆனால் நான் வாசல்லேருந்து வந்ததுனால பார்த்திங்கன்னா என்னை பார்த்து பயம் போல். அந்த கோழி பார்த்திங்கன்னா அது சின்னதாக ஒரு குஞ்சு வச்சுருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா அந்த இதுக்குள்ளே வலைக்குள்ளே பூந்துட்டு போகவும் முடியாமல் அப்படியே மாட்டிக்கிச்சு. எடுத்துடலான்னு போடுறதுக்குள்ளே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு அதுவே குடு குடு குடுன்னு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சீத்தா மரம்லாம் எங்கள் வீட்டை சுற்றி நிறையா இருக்குமா, அதுலெல்லாம் காய் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு. இந்த போன வருஷம் இந்த மரம் ஒரு 3 காய் தான் காய்ச்சிருந்துச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா காய் நிறையாவே வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் நம்மளோட வீடு. அப்புறம் கொஞ்சமாக கனகாமரம் பூவும் இருந்துச்சு. சரி அது கொட்டிக்கிட்டே தான் இருக்குது, இன்றைக்கி பறித்து கட்டி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா அப்படியே பூவையும் பறிச்சுட்டு வெங்காயமும் கொஞ்சம் அள்ளிட்டு போனோம்னா நமக்கு சமையலுக்கும் தயாராகின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. என்னோடய கனகாமரம் செடி பார்த்திங்கன்னா இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா பூ பெருசாகவும் இருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டார்க் கலராக. இது நாட்டு கனகாமரம் இல்லை, இது ஹைப்ரிட் தான். ஆனால் பூ நல்லா வந்து பெருசாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு செடியில் மட்டும்தான் பூ இருந்துச்சு, மற்ற செடியெலாம் பூ கொஞ்சம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த பூவையும் பறித்து நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுவும் அங்கேயே உட்காந்து கட்டிட்டேன். ஏன்னா அந்த உள்ளே பார்த்திங்கன்னா செடியெலாம் நிறையா பச்சை பசேன்னு இருக்கனால உள்ளே நிறைய கொசு இருந்துச்சு. அப்பப்போ வேறு என்னை கடிச்சிக்கிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் இங்கேயே கட்டி முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கட்டிக்கிட்டு இருந்தேன். பின்னாடி பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாமரம் தான் எனக்கு பார்க்க பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் சீத்தா மரம் சொல்லவே வேணாம். ஏன்னா சாப்பிட்டு பழம் போட்டோம்னாவே அந்த கொட்டையை போட்டோம்னாவே நிறைய வந்து முளைச்சி வருவாங்க. அதுவும் இனிமேல் மழை காலமாக சீசன் டைம் வேறு. எங்கள் வீட்டை சுற்றிலும் இருக்க ஒரே மரம்னா அந்த சீத்தாப்பழம் மரம் மட்டும்தான். அதே மாதிரி தோட்டத்துலேயும் நிறையா இருக்கும். ஆனால் சீசன் டைமில் பார்த்திங்கன்னா அணில் தான் பயங்கரமாக அதில் அணில் இந்த குயில் இதெல்லாம் நிறையா சாப்பிடுவாங்க. அப்புறம் சிம்பிள் ஹேர் ஸ்டைல்னு சொன்னேன்ல, எப்படி சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டேன்னா கொஞ்சமாக கனகாமரம் பூ கட்டி எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க.
அப்புறம் என்ன, துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. என்னோடய செடிங்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா என்னோடய துணியை வாஷ் பண்ணும் போது அப்படியே செடிங்களுக்கும் தண்ணி விட்ருவேன். ஏன்னா சும்மா விட்டோம்னா அது வந்து என்ன சொல்கிறது, செடிங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதே நம்ம துணியெல்லாம் துவைச்சிட்டு வாஷ் பண்ணோம்னா அப்படியே செடிங்களுக்கும் விட்ட மாதிரி ஆச்சு, நம்ம துணியும் துவைச்ச மாதிரி ஆச்சு அப்படின்ற மாதிரி தான். எப்போவுமே நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதை தான் இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்னு நினைக்கிறேன். சரி, துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இது எங்கள் மம்மி யூஸ் பண்ணுற கிச்சன். ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். என்னென்னா அந்த கொஞ்சோண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு குழம்பு அது வைக்கிறது மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த எல்லா இதையும் தூக்கி வச்சுருவாங்க. அந்த சாமான் கூடன்னு ஒன்று எங்கள் வீட்டில் இருக்கும். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அதில் பாத்திரமே இருக்காது. எல்லாமே அந்த சாப்பாடு அந்த குழம்பு மேலே தான் எல்லா பாத்திரமும் இருக்கும். எனக்கு கிச்சனுக்கு வந்தாவே பயங்கர டென்ஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் க்ளீனாகவும் இருக்காது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் வந்ததையும் பண்ணுற வேலை என்னென்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னா என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வெல்லம் ஒரு கிலோ 60 ரூபான்னு சொன்னாங்க. ரெண்டே முட்டை தாங்க, பேருக்கு தான் நான் நாமக்கல்லில் இருக்கேன்னு சொல்லிட்டு 2 முட்டை, ஒரு முட்டை எவ்வளோ தெரியுமா, 6 ரூபான்னு சொல்லிட்டு 2 முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு குழிப்பணியாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு பூரி செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு கடைக்கு போகிறதுனாவே இதுதான், எப்படியாவது 100 ரூபா 150 ரூபா கொண்டு போனோம்னா அப்படியே காலி ஆயிரும். அப்புறம் எங்கள் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா என்னன்னா, பூரி செய்யறதுக்கு நீ மைதா மாவு வாங்கிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு கோதுமை வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேள்வி. இல்லை கோதுமை மாவு தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த வெல்லம் அப்படியே வச்சோம்னா எறும்பு வந்து டக்குன்னு ஏறிடுறாங்க. ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா அது பெசாட்டுக்கு இருக்கும். இதெல்லாமே பிஸ்கட் வாங்கிட்டு வந்த டப்பா. ஸோ அப்புறம் அதை போட்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ வெள்ளரி விதை பரங்கிக்காய் விதையெல்லாம் போன வருஷம் வாங்கிட்டு வந்தது மீதி இருந்துச்சு. அதெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். சைடில் எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா மாவு வந்து கரைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப புளிப்பாக இருக்காம்மா, கடையில் வாங்கிட்டு வந்தது புளிப்பாக இருக்குது, எதுக்கு இப்படி வாங்கிட்டு வந்தேன்னு என்கிட்ட ஒரே சண்டை. அட இப்போ செய்யறதுக்கு தானே, புளிப்பாக இருந்தால் தான் குழிப்பணியாரம் சூப்பராக இருக்கும், நீ கம்முன்றுமான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட பேசிக்கிட்டு, அப்புறம் அந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே போட்டேன் கவரோட, அதனால் கொஞ்சம் உள்ளே போகலையா. அப்புறம் எப்படியோ உள்ளே வந்து திணிச்சு வச்சுட்டு, அப்புறம் இந்த கடலைப்பருப்பு அதில் வச்சுருந்தாங்க. சரி நம்ம சட்னி செய்யறதுக்காகுன்னு சொல்லிட்டு அதுலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எப்பவும் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா டப்பாவை கொண்டு போய் வச்சாச்சு.
நானும் பார்த்தீங்கன்னா எப்படா வேலை முடியும் நம்ம சாப்பிட்லான் இருப்பேன். ஆனால் அப்போ தான் வேலை இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கும். இப்போ ஓரளவுக்கு கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எப்படி தான் ரெடி பண்ணாலுமே கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் எங்கள் அம்மாவோட கிச்சன் இருக்கும். ஸோ அதுதான் இந்த கிச்சனோட ஸ்பெஷலே. அப்புறம் நம்ம சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இதை நோண்ட அதை நோண்ட நான் இப்படியே தான் பண்ணிகிட்ருப்பேன். கிச்சனுக்கு வந்தாவே எதையாவது ஒன்று வந்து மைண்ட் செட்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குமா, அதை நினச்சிக்கிட்டே நம்ம என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு மறந்து போயிடுவேன். இப்படியும் வந்து சில டைம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக சட்னி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, தக்காளி, ஸோ இதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் முன்னாடியே. அப்புறம் சின்ன வெங்காயம் தான், நீங்கள் சின்ன வெங்காயம் சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டு அப்புறமா ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை தான் நம்ம வீட்டுக்கு டிமாண்டாக இருக்குது. செடி 2 வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் அது தலைய தலைய பார்த்தீங்கன்னா கொண்டு உடச்சிட்டு வந்துடுறோமா, அதுதான் பிரச்சனை. அப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் போட்டிருந்தேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. நான் கொஞ்சம் காரம் சாப்பிடுவேன். ஆனால் எங்கள் வீட்டில் சுத்தமாக காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு 5 வரமிளகாய் மட்டும் சேர்த்துருந்தேன். ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துருந்தேன். இவ்வளோ தான் நம்ம இன்றைக்கி வந்து என்னென்னா குழிப்பணியாரத்துக்கு செய்ய போகிற சட்னி. இதை பார்த்திங்கன்னா தோசைக்கும் வந்து சூப்பராக இருக்கும். எல்லோரும் செய்கிற மாதிரி தான் நானும் செய்கிறேன். நான் ஒன்றும் பெருசாலாம் செய்ய கிடையாது. அப்புறம் தேங்காய் வந்து திருவிலாம் சேர்க்கல, அப்படியே இது பண்ணியே சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் தாளிக்கிறது தான். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு அப்புறம் தாளிக்க வேண்டியதுதான். அடிக்கடி செய்கிற ரெசிபின்னா எனக்கு குழிப்பணியாரம் தாங்க. எனக்கு குழிப்பணியாரம்னா ரொம்பவே பிடிக்கும். எனக்கும் சரி, எங்கள் அண்ணனுக்கும் சரி குழிப்பணியாரமே பிடிக்கும். ஸோ அதுதான். அதுவும் இந்த குழிப்பணியாரம் எப்படி செய்யணும்னா தேங்காய் எண்ணெயில் செய்யணும். தேங்காய் எண்ணெய் நல்லா வாசமாக இருக்குமா. ஸோ அதில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் 2 சட்டி இருக்குது குழிப்பணியார சட்டி. இது வந்து பெரிய சட்டி, இன்னொன்று வந்து சின்ன சின்னதாக இருக்குது இல்லையா, அந்த குட்டி குட்டி குழிப்பணியாரமாக இருக்குமே. ஸோ அதில் செஞ்சோம்னா இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதையும் மறக்காமல் சொல்லிடுங்க.
நம்ம வீடியோ நல்லா எடிட் பண்ணிகிட்ருப்போம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா யாராவது கால் பண்ணுவாங்க. அதுவும் இந்த வாய்ஸ் கொடுக்கும்போது கால் பண்ணாதாங்க கொஞ்சம் கோவம் வேறு வருமா. அப்புறம் இந்த குழிப்பணியாரத்துக்கூடயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முட்டை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதில் ஒரு முட்டை வந்து அப்படியே ஊற்றி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா அதில் உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட மாட்டேன், அப்படியே வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஆள். நீங்கள் அப்புறம் எப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சுட சுட இருந்துச்சா நான் எப்படி சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.